Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்தில் ஜூஸியான லட்டு எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பூந்தியெல்லாம் பொரிக்க தேவையில்லை, வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தாத்தே நான் இந்த வயசில் போடுறதுக்கும் ஒரு அர்த்தம் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். அவல் 1 கப்பு, தேங்காய் துருவல் பாதி, சர்க்கரை பாதி, முந்திரி பருப்பு கொஞ்சம், திராட்சை கொஞ்சம், நெய் கொஞ்சம், ஏலக்காய் தூள் கொஞ்சம். இப்போ ஒரு கடாயில் நம்ம அவல் சேர்த்துக்கலாம். 1 கப்பு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த அவலை சேர்த்து வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து மிதமான தீயிலே இருக்கட்டும். ரொம்ப ஹையில் வச்சா அவல் வந்து கருகி போயிடும். லைட்டாக வறுத்துக்கலாம். பாருங்கள், கருகாமல் வறுத்துக்கிறணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வறுத்தாச்சு. அதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருவோம். ஏன்னா அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம், அதனால் நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நெய் ரொம்ப தேவையில்லை. நான் எடுத்த நெய்யிலேயே கொஞ்சம் வச்சுட்டேன் பாதி நெய். இப்போ வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேறு நட்ஸு என்ன வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ரொம்ப வறுக்கக்கூடாது லட்டுக்கெல்லாம். இப்போ முந்திரி பருப்பு வறுத்தாச்சு. இது கூட திராட்சையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த திராட்சை வந்து கொஞ்சம் பலூன் மாதிரி உப்பி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துருவோம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலர் மாறுது திராட்சை. இப்போ நம்ம எடுத்து ஒரு பிளேட்டு கொட்டிக்கிடுவோம். அதே கடாயில் தேங்காய் துருவல் அதையும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், அடுப்பு வந்து மிதமான தீயிலே இருக்கட்டும், இல்லாட்டி சட்டுன்னு கருகிரும். ஒரே ஈவனாக நம்ம வறுக்கணும். வறுக்க வறுக்க அந்த வாசம், தேங்காய் அந்த எண்ணெய் கசிகிற வாசம் ஜம்முன்னு இருக்கும். இப்போ அவல் ஆறிருச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடுவோம். ஏன்னா அப்போத்தே லட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு உதிரி உதிரியாக இருக்கும். வலுவலுன்னு நீங்கள் அரைச்சிடாதீங்க நைஸாக. அதே மிக்சர் ஜாரில் சர்க்கரை எடுத்திருக்கேன் இல்லையா, அதை நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ நைஸாக பொடி பண்ணியாச்சு.
இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம தேங்காய் வறுத்துருக்கோம் இல்லையா, அதோட நம்ம அவல் வறுத்ததை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். நல்லா ரவை பதத்துக்கு இருக்கிறதுனால லட்டு வந்து பிக்கும் போதே அப்படி பிச்சு சாப்பிடையில சூப்பராக இருக்குங்க. இப்போ சர்க்கரை அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றா கலந்து விட்டுக்குருவோம். பாருங்கள், எல்லாம் ஈவனாக இதாகட்டும். அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோவிலேயே இருக்கட்டும். இப்போ நம்ம முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள், நீங்கள் சர்க்கரை அரைக்கையிலே கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கலர் பவுட்ரு கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி, கொஞ்சம் கூடவே தண்ணியை கரைச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பாலில் கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ இதையும் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நான் எடுத்த நெய்யில் பாதி நெய் அப்படியே வச்சுட்டேன். இப்போ இந்த நெய் போதுமானது. ஏன்னா ஒரு கப்பு அவல் தானே, அதனால போதுமானது. அப்படியே அந்த சர்க்கரை அந்த நெய்யும் அப்படியே மெல்ட்டாகும். பாருங்கள், நல்லா ஜூஸியாக வந்துருச்சு. இதை நல்லா பிரட்டி விட்டுக்குருவோம். அந்த நட்ஸெல்லாம் எல்லா பக்கமும் ஈவனாக கலர்ற மாதிரி இப்படி பிரட்டி விட்டுக்குருவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இதுக்கு மேலே அடுப்பு எரிய வேணாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்குருவோம். நல்லா கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கிடுவோம். நெய் தடவிட்டு இதை அவல் சர்க்கரை கலந்த கலவையை நமக்கு தேவையான சைஸுக்கு எடுத்து உருட்டிக்கலாம் லட்டு மாதிரி. பாருங்கள், இப்படி நல்லா கையில் நெய் தடவிட்டு உருட்டினீங்கன்னா ஜூஸியாக நல்லா வருங்க லட்டு. பாருங்கள், அட்டாசமாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி இன்னொன்னையும் நான் செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், இந்த ஒரு கப் அவலுக்கு ஒரு 7 லட்டு என்னமோ வந்ததுங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது. பாருங்கள், இப்போ பிச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பூந்தி பொரிக்காமலேயே அவலை வச்சு சும்மா ஜம்முன்னு லட்டு செஞ்சாச்சு. அவ்வளோதாங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.